Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அற்புதமான முருக அன்பர்களோடு திருப்புகழ் தலங்கள் அப்படின்ற ஒரு மிக இனிமையான பயணத்தை மேற்கொள்கின்றேன். ஏன்னா பேசுறது இங்கே, ஆனால் மனம் முழுக்க அந்தந்த ஆலயம் உங்களை போன்ற அடியார் பெருமக்களோடு பயணிக்கின்றேன் அப்படிதான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி திருச்சி சுற்றி இருக்கக்கூடிய தலங்கள் பார்த்தோம். புதுக்கோட்டை கிட்ட இருக்கக்கூடிய தலங்கள், சிவாலயத்தில் சென்று அருணகிரியார் பாடிய தலங்கள் பெரும்பான்மையாக. இப்போ கரூர், திருச்சியிலிருந்து கரூர் அங்கே வரக்கூடிய தலங்கள், கரூரை சுற்றி இருக்கக்கூடிய மூன்று தலங்களை வந்து ஒரே நாளில் தரிசனம் செய்யணும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களில் சென்னை வாழ் மக்களுக்கெல்லாம் தெரியும், காலை, மதியம், மாலை. காலை திருவுடை நாயகி அப்படின்னு மீஞ்சூர் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில். அதே மாதிரி மதிய வேளையில் திரு ஒற்றியூரில் இருக்கும் வடிவுடை நாயகி. மாலை வேளையில் நம்முடைய இது ஆவடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயில்ன்ற இடத்துல இருக்கக்கூடிய கொடியுடை ஆலயம். இந்த மூவரையும், திருவுடை, வடிவுடை, கொடியுடை, இந்த மூவரையும் ஒரு பௌர்ணமி நாளில் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் தரிசனம் செய்தால் கேட்ட வரம் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. அது மாதிரி சிவாலயங்களில் நம்பிக்கைகளை ஒரே நாளில் தரிசிக்க வேண்டிய ஆலயங்கள்னு உண்டு. அது மாதிரி அந்த வட்டத்தில் மிக மிக பிரசித்தி. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்களும் தரிசனம் செய்யலாம். பாசிபிளா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, எல்லாமே ஒரு சில கிலோமீட்டர்கள் தான். அப்படி காலையில் கடம்பூர், அந்த தலத்தை தான் இப்போ நாம் தரிசனம் பண்ண போகிறோம். கடம்பத்துறை, கடம்பந்துறை, கடம்பவனநாதர். இதை இப்போ சொல்லணும்னா குளித்தலை அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். குளித்தலை தான் இப்போ இருக்கக்கூடிய பேச்சு வழக்கில். அந்த குளித்தலைன்ற இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. அப்போ காலையில் கடம்பர்னு சொல்லக்கூடிய இந்த குளித்தலை ஆலயம். மதிய வேளையில் யாருன்னா சொக்கேசர் அப்படின்வாங்க. யார் இந்த சொக்கேசர்? திரு வாட்போக்கி ரத்தினகிரின்னு பேர். இந்த ரத்னகிரின்னு வரும்பொழுது ரெண்டு ரத்னகிரி உண்டு. ஒன்று வேலூர் கிட்ட ஒரு ரத்னகிரி உண்டு, இன்னைக்கும் அது பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம். இந்த ரத்தினகிரி கரூர் கிட்ட இருக்கு. இதுதான் அருணகிரியாரால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். அதனால இந்த ரத்னகிரி திரு வாட்போக்கி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூரை சுத்தி இருக்கு. இதை மதியம் தரிசிக்க வேண்டும். அப்ப காலையில் கடம்பர், மதியம் சொக்கேசர், மாலையில் திரு ஈங்கோய் மலை. ஈ அப்படின்ற ஒரு எல்லா உயிரினங்களும் ஒன்றுதான்றதுனால எறும்பாக தேவர்கள் வந்து வழிபாடு செய்திருக்கின்றார்கள். ஈ வடிவம் எடுத்து வழிபாடு நடந்திருக்கின்றது. அதனால இது திரு ஈங்கோய் மலை அப்படின்ற ஒரு இடம். ஈ ஈயாக வந்து அருளாளர்கள் வழிபாடு செய்த தலம். அப்ப காலையில் கடம்பர், மதியம் சொக்கேசர், மாலையில் ஈங்கோய் மலைன்னு இந்த மூணு ஆலயங்களையும் ஒரே நாளில் தரிசிச்சா மிக மிக சிறப்பு. இப்ப நம்ம காலை வேளைன்னு நினச்சிக்கலாம். கடம்பர்னு சொல்லக்கூடிய இந்த கடம்பநாதரை இப்ப நாம தரிசனம் செய்கின்றோம். முற்றிலா முலையம்மை, இதுதான் அம்பாள் பேரு. பாலகுஜாம்பிகை அப்படின்றது தான் அம்பாளோட பேர். இங்க வந்து ஒரு திருப்புகழில் இங்க இருக்கக்கூடிய முருகனை அருணகிரியார் பாடி பரவுகின்றார். பொதுவா கோயில்னு பார்த்தாலே கிழக்கு நோக்கி தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல கோயிலே பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி இருக்கு. இங்கே முருகப்பெருமான் ஒரு திருமுரு ஒரு திருமுகமும் நான்கு கரங்களும் கொண்டு காட்சியளிக்கின்றார். மயில் மீது இருக்கக்கூடிய அழகான உற்சவ மூர்த்தமும் இந்த இடத்துல இருக்கு. இந்த கடம்பர் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய திருவிளையாடல்கள் எல்லாமே உண்டு. இறைவனுடைய அருளிச் செயல்கள் உண்டு. பல புராணங்களை தாங்கியுள்ள ஒரு ஆலயமாகத்தான் இந்த குளித்தலை கடம்பர் என்பது போற்றப்படுகின்றது. கடம்பம் அப்படின்னு சொல்லும் பொழுதே கடம்ப மரம் தான் இந்த ஆலயத்தின் தல விருட்சமாகவே இருக்கின்றது. கண்ணுவ முனிவருக்கும் பல ரிஷி பல ரிஷிகளுக்கும் இந்த இடத்துல மரத்திலேயே தோன்றி சிவபெருமான் காட்சி அளித்ததால் கடம்பர் அப்படின்றதே சுவாமிக்கு மரத்தால் ஆகு பெயர். அப்ப பாருங்க, இயற்கையும் இறைவனும் ஒன்று அப்படின்றதை இறைவனே பல செயல்களால் நிரூபித்திருக்கின்றார். அப்பேற்பட்ட குளித்தலை அப்படின்ற இந்த தலத்தில் வந்து ஒரு பாடலை நம்முடைய அருணகிரியார் பாடுகின்றார். தென் கடம்பத்துறை பெருமாளே, கடம்பத்து உரை கடம்பந்துறை பெருமாளே அப்படின்ற மாதிரி மிக அழகாக இந்த ஆலயத்தை பற்றியும் இதனுடைய ஆம், தீர்த்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி அக்னி தீர்த்தம் என்று போற்றப்படுகின்றது. அந்த வளமான காவிரியை பற்றியும் தன்னுடைய ஒரு திருப்புகழில் அருணகிரியார் பாடுறார். கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்புகழை சில படை வீடுகளை பற்றி பரங்குன்றம், பழனி, செந்தூர் அதெல்லாம் சொன்னார். சரி, அவரால் அந்த வயலூரை, ஏன்னா பக்கத்தில் தானே வயலூர், திருச்சி பக்கத்தில் தான் அந்த கரூர்லாம். அப்போ அந்த இடத்துல இருக்கும்பொழுது அவருக்கு அந்த வயலூர் ஞாபகம் மறுபடியும் வந்துடுச்சு போல இருக்கு. அதனால வயலூரையும் மறுபடியும் புகழ்ந்து அந்த குளித்தலையில் பாடுகின்றார் என்றால் எப்பேற்பட்ட பதி அந்த வயலூர். ஆனாலும் வாழ்க்கையில ஒரு முறை ஏனும் அருணகிரியார் சென்று தரிசனம் செய்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்று அவர் பல திருப்புகழ் பாடிய ஆலயங்களும் ஒன்று, ஒன்று பாடிய ஆலயம் அல்லது ஒன்று கிடைத்த ஆலயங்கள் உண்டு. அங்க போய் திருப்புகழ அழகாக ஒரு இடத்துல பிரகாரத்துல உட்கார்ந்து பாடி அருணகிரியார் மூலமாக முருகனை தரிசனம் செய்து அருள் கேட்டோம் என்றால் முருகன் தந்து விடாமலா சென்று விடுவான். இந்த குளித்தலை அப்படின்ற இடத்துல கிழக்கு நோக்கி மூலவர் சன்னதியில் முருகப்பெருமான் எப்படி இருப்பாரு? ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் கொண்டு ஒரு பக்கம் தெய்வ யானை, இன்னொரு பக்கம் வள்ளி புடை சூழ இருக்கின்றார். உற்சவ மூர்த்தம் தான் ஒரு முகத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மயில் மீது இருக்கின்றார். இங்கே சண்முகராக முருகப்பெருமான் காட்சியளிக்கின்றார். அதனால அவனுடைய இன்னருளை குளித்தலை கடம்பர் என்ற இந்த ஆலயத்திற்கும் வந்து அவன் அருளை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ரத்தினகிரி.